ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
இப்போ இந்த பொங்கல் கொண்டாடிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து ரொம்ப, அதுவும் கிராமப்புறத்துல கேட்கவே தேவையில்லை.
ம். மாட்டு பொங்கல். <laughs>
அதாவது மதியம் வந்து வீட்டு தெய்வத்துக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லி இந்த அப்பளம், பாயசம், வடை, அது அவங்கவுங்க உணவு முறைக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்துதான் இந்த மாலை நேரங்கள்ல வரக்கூடிய இந்த மாட்டு பொங்கல், அதை வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த இடத்துல நேரடியா இருந்து பார்த்தா அதுல கிடைக்கிற அனுபவமே தனி இல்லையா? அதை பத்தின அதை அதுவும் நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு எல்லாருக்கும்.
நிறைய விஷயம். <laughs> அது மாட்டுப்பொங்கல் அப்படின்னா முத நாள் என்ன பண்ணுவாங்க, இந்த தைப்பொங்கல் தை பிறந்தா கூட அதை ஏதோ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு நன்றி சொல்லிட்டு விட்ருவோம். ஏன்னா சூரியன் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரதானமாக இருக்க அந்த சூரிய பகவான் நன்றி சொல்லிடுவோம். அதன் பிறகு வரக்கூடியது விவசாயங்களுக்கு, விவசாய நிலத்திற்கு, உட வீட்டிற்கு தேவையான பிராணிகள், செல்ல பிராணிகளாக இருக்கலாம், ஆடு மாடு மற்ற எல்லா விலங்குகளுக்கும் நன்றி சொல்கிறதுக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய அத்தனை, இப்போ காளை மாடாக இருக்கலாம், பசு மாடாக இருக்கலாம், இதுக்கு நன்றி சொல்கிறதுக்காக முதல் அடுத்த நாள் காலையிலே இந்த மாட்டை குளிப்பாட்டி அதுக்கு பொட்டு வச்சு, பூ வச்சு, சந்தனம் வச்சு, குங்குமம் வச்சு அதை கொண்டாடி எப்படி அன்றைக்கி அந்த மாட்டை முதல் நாள் அடிச்சிருப்பாங்க, அடுத்த நாள் கொண்டாடுவாங்க அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடி அந்த கொம்புக்கு ஒன்று திட்டி. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாலையெல்லாம் இருக்காது. இப்போல்லாம் மாலை வந்து நீங்கள் பிளாஸ்டிக் மாலை ஒன்று ஒரு முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது.
ம். ஆமா.
அப்போல்லாம் மாலையெல்லாம் இருக்காது. என்ன பண்ணுவோன்னா, இந்த மார்கழி மாதத்துலேயே நெல் வயலில் நெட்டின்னு இருக்கும்.
ஆ.
அந்த நெட்டி என்ன பண்ணுவோன்னா, எல்லாரும் வயலில் ஆற்றுல போய் நெட்டி அறுத்து போவாங்க.
நெட்டி. ம்.
நெட்டி அறுத்தாந்து அதை சீவி காய வச்சு அந்த தக்கைக்கு பெயிண்ட் அடித்து, எப்படி சேப்பு, கருப்பு, மஞ்சள் இதெல்லாம் பெயிண்ட் அடித்து அதை கோர்த்து அதன் பிறகு அந்த இதை தான் நாங்கள் இப்போல்லாம் காசு கொடுத்தா கிடைக்குது உங்களுக்கெல்லாம்.
ம்.
எப்படி?
அதோட இல்லாம காலையில இருந்து சாப்பிட மாட்டோம்.
ஆமாம்,
கண்ணுக்குட்டி கூ- கூட்டிட்டு போகணும், மாடு பின்னாடி போகணும் போகணும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும்.
அந்த மாலையெல்லாம் வாங்கி அதை வச்சுருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது சில பேருக்கு மாலை இல்லைன்னா நாங்கள் வந்து அந்த வேப்பிலை மாலையை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆ.
இதெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல, மற்றவங்க யாராவது ஒருத்தர் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம், அவ்வளோதான். எல்லோரும் பண்ண முடியலன்னா எல்லோரும் பண்ண முடியாது பாருங்கள். அந்த வேப்பிலை மாலையை கட்டி எடுத்து வச்சுருப்போம்.
ஆனா அதை பார்த்ததுனாலதான் நம்மளுக்கு பழக்க வழக்கங்கள் தெரியுது இல்லையா?
ம். அப்போ வந்து மாட்டுக்கு நன்றி சொல்லணும், உணவு அந்த இயற்கைகளுக்கும் அந்த இயற்கையோடு சம்மந்தப்பட்ட விலங்குகளுக்கும் நன்றி சொல்கிறதுக்காக அந்த நிலை நிகழ்வு ஏற்படும். அப்போ என்ன பண்ணுவோம், சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே, இல்லை அதுதான் அதுதான் நாலரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே எப்போனாலும் பள்ளையம் போடுறது.
இந்த பல்லையம் போடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆ.
இது என்ன மாட்டு தொழுவத்தில்,
இல்ல அதை எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரியப்படுத்திக்கலாம்.
ஆ மாட்டு மாடு எங்கே கட்டியிருக்கோ மாட்டு தொழுவத்தில் மாட்டோட இருக்கக்கூடிய இடத்துல வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு மேடை மாரி அமைச்சு, ஏன்னா முத நாள் வந்து சூரியன் நன்றி சொல்லணும், அடுத்த நாள் வந்து பூமிக்கு நன்றி சொல்கிறது.
ம். நன்றி சொல்லுவோம்.
இந்த பூமிக்கு நன்றி சொல்கிறதுக்காக மாலை பொழுதில் நன்றி சொல்லணும், அது மாடுகளுக்கு நன்றி சொல்லணும், விலங்குகளுக்கு நன்றி சொல்லணும்.
ம்.
என்ன பண்ணுறோம், அப்போ வந்து பள்ளையம் அமைக்கிறதுக்கு ரெண்டு மேடை, அது சூரியன் சந்திரன் ரெண்டு மேடை அமைப்பாங்க. சில பேர் ஒரு மேடை அமைப்பாங்க, ரெண்டு பள்ளையம் போடுவாங்க, ஒரு சூரியன் ஒரு சந்திரன், ஒரு வழக்கம் வழக்கத்தில் இருப்ப.
ம். அவங்க அவங்களோட வழக்கத்துக்கு ஏத்த மாதிரி
பூமிக்கு நன்றி சொல்கிற மாரி என்ன பண்ணுவாங்கன்னா, மூணே மூணு கோபுரம் மாரி மூணு கலசம் மாரி என்ன பண்ணுவாங்க, மண்ணில் பிடிச்சி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த கலசத்தை என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு அந்த பள்ளையம் பிள்ளையாருன்னு வச்சு வச்சு.
அதை வந்து பிள்ளையார் அப்படின்னு நினைச்சு அதுக்கு பொட்டு, பூ, வச்சு வழிபடுறதும் உண்டு.
உண்டு. அதுக்கு வந்து அதேமாரி வடக்கு பக்கம் முக இலையை வச்சு ரெண்டு பக்கம் வடக்கு பக்கம் மலை இருக்கும். எதிர் எதிர் பாவமாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வடக்கு பக்கம் முக இலையை வச்சு அதில் வந்து வெண்பொங்கல் மட்டும்தான் அன்றைக்கி இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
ம்.
வெண்பொங்கல், தயிர், நெய்,
அதுல வந்து தயிர், நெய்யி, அ வாழைப்பழம்.
வாழைப்பழம், இவ்வளோ தான்.
இது மட்டும் இல்லாம நம்ம இந்த மாட்டுக்காக வந்து இந்த மஞ்சள், அரப்பு, எண்ணெய், மாட்டுக்கு குடுக்கறதுக்காக கரும்பு, அந்த தேங்காய் மூடியில அந்த கரும்போட சேர்த்து மாலை கோர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும்.
அதுக்கு முன்னாடி மஞ்சள் எங் இது இந்த எண்ணெய் அரைப்பெல்லாம் எப்படின்னா காலையில் சில ஊரில் வந்து தடவுவாங்க.
இல்லையா? ஆ.
ஏன்னா இந்த குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தடவுனா இது சாயங்காலம் வழக்குகள் படி சாஸ்திரத்துக்கு தடவணுங்கிறதுக்காக எண்ணெயையும் அது அரைப்பையும் அடுத்து மஞ்சளையும் தடவி அதுக்கு பிறகு வந்து அது வந்து இந்த ஒரு தேங்காய் உடைச்சதுக்கு பிறகு தான் மாலை எடுப்பாங்க.
குளிக்கும்போது. ஆ.
அது வேப்பலை மாலையாக இருக்கலாம், அந்த கழுத்து கட்டுறது மாட்டுக்கு, அதேமாரி வந்து நெட்டி மாலையாக இருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கொண்டு போய் மாட்டுக்கு அணிவிச்சு அதில் வந்து மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு மட்டும், பசு மாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரும்பு கட்டுவாங்க. இன்னொரு மாட்டுக்கு, அதாவது காளை மாடு காளை கன்றுக்குட்டியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தேங்காய் முடி கட்டுவாங்க. இது யாருக்கு அப்படின்னா அந்த ஊரில் யாரெல்லாம் அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்களோ அவங்க வந்து உழவுகளுக்கு அந்த மக்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக. யாருன்னா அது வந்து ஒரு பெரிய சடங்கு முறையாக இருக்கணும். எல்லாரும் அந்த கரும்பு எடுக்க முடியாது. அது நான் நினச்சாலும் அந்த கரும்பு எடுக்கக்கூடாது.
ம்.
மாடுகளுக்கு யார் வந்து கூடவே இருந்து ப பராமரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதை விட்டு அந்த வீட்டு யார் எஜமானாக இருந்தாலும் அந்த வீட்டில் பள்ளையம் போடலாம் நம்ம வேணாம், பள்ளையத்தை நம்ம எடுக்கிறது எந்த நிகழ்வும் கிடையாது. அவங்க தான் எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பள்ளையத்தை எடுத்து கொடுப்பாங்களா கொடுப்பாங்க. இப்படி தான் அந்த நிகழ்வு நடக்கும்.
இப்போ அடுத்ததா மாட்டு பொங்கல் கொண்டாடிட்டோம். இப்போ வந்து இந்த மாட்டு பொங்கல் நிறைவு தருணத்துல இந்த மாட வந்து சுத்தி வருவாங்க இல்லையா? இவங்க தான் கொண்டாடணும் அப்படின்னு இல்ல. அக்கம் பக்கத்துல வீடுகள்ல இருக்கவங்க எல்லாரும் ஒருத்தர் வீட்ல மாட்டு பொங்கல் நிகழ்வு நடக்க போகுதுன்னா தெரியும். எல்லாருமே ஒன்று கூடிடுவாங்க.
ம்
அத பற்றின தகவல்கள் எங்களுக்கு
அதெல்லாம் அதுதான் அந்த மாட்டுப்பொங்கல் நடந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அது சூடம் சாம்பிராணி பற்றி காமிச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு சட்டியில் வந்து இந்த வீட்டை எப்படி நம்ம திருஷ்டி சுற்றி போடுவோம் தெரியுமா, அந்தமாரி நெருப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாம்பிராணி போட்டு மாடுங்கன்னும் பிறகு பிறகு நோய் நொடி தீர தீர சங்கராதேவிக்கு பொங்கலோ பொங்கல் சங்கராதேவி அப்படின்னு சொல்லி அந்த பல்ல அந்த வீட்டு மாட்டுத் தொழுவத்தை சுற்றி வரும்போது அது வந்து என்னென்னா திருஷ்டி கழிக்கணும், மாடு கன்றும் பெருகணும், நோய் நொடி தீரணும் அப்படின்னு அந்த எல்லா தெய்வங்களுக்கும் வணங்கி அதை என்ன பண்ணுவோம் வந்து மூணு சுற்றி சுற்றிட்டு வந்து அந்த பள்ளையத்துக்கிட்ட வச்சுட்டு மறுபடியும் தேங்காய் உடைச்சி மறுபடியும் அது வந்து என்ன பண்ணுவோம் அந்த நிகழ்வை முடிப்போம்.
ம். ம்.
மறுபடியும் சூரியன் சந்திரனுக்கு சந்திரனுக்கு என்ன பண்ணுவோம், மறுபடியும் வானத்துக்கு பார்த்து அந்த தீபாரணை காமிச்சு அதன் பிறகு என்ன பண்ணுவோம், கீழே வந்து எல்லோரும் அந்த பூமியில் வந்து நமஸ்காரம் பண்ணி அதுக்கு பிறகு பள்ளைய சோறுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பள்ளைய சோறு வந்து எல்லோரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஊரில் அவங்கவுங்க சில பேர் எடுத்து கொடுப்பாங்க. பள்ளைய சோறு வாங்கி சாப்பிட்றது புண்ணியம்னு சொல்லுவாங்க.
ம்.
உங்கள் ஊரில் யாராச்சும் பள்ளைய சோறு வாங்கி கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, ஒரு ரூபா சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு உங்களுக்கு தான் சொல்கிறேன்னா அப்படி ஒரு புண்ணியம் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். ப பள்ளைய சோறு சாப்பிட்டா உடம்புல இருக்கிற நோய் பிணியெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிகழ்வு வந்து பழைய பண்டைய காலத்தில் இருந்துச்சு.
அப்படியெல்லாம் நடந்துச்சு. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, நன்றி சொல்லிவிட்டு அந்த பொருள் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அந்த விளக்கை வந்து அகல விளக்கை வந்து அணையாமல் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது.
ம்.
அதை எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் யார் அந்த வீட்டில் வந்து மூத்தவங்களோ அவங்க வந்து விளக்கு எடுத்துக்குவோம்.
ம்.
மற்ற பொருளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும்போதும் அதேமாரி வீட்டுக்கு வந்து சுற்றி வாசல் வழியாக வரணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, தலைவாசல் வழியாக வருவாங்க. தலைவாசல் வரும்போது அதேமாரி பொங்கலோ பொங்கல் சங்கராதேவி மாடு கன்றும் பெருக பெருக நோய் நொடி தீர தீர சங்கராதேவிக்கு பொங்கலோ பொங்க சங்கராதேவி பொங்கலோ பொங்க சங்கராதேவி சங்கராதேவி பொங்கலோ பொங்கல் சங்கராதேவி பொங்கலோ பொங்கல். இது நம்ம ஒருத்தராக சொல்லலாம் சொல்லாது, நீங்களும் அதை சொல்லும்போது ஒரு பத்து பேர் சேர்ந்து சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கணும். அதுதான் அந்த கூட்டு பிரார்த்தனைகளை. அப்படி அந்த காலத்தில் வந்து ஏன் கூட்டு பிரார்த்தனை வச்சாங்கன்னா அப்படி தான் வச்சாங்க. அப்படி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது வாசலில் எப்படி இருக்கும், ஆலங்கரைச்சி என்ன பண்ண ஆரத்தி வச்சுருப்பாங்க.
ஆலம் கரைச்சு வச்சிருப்பாங்க.
என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு பொட்டு வந்து பொட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வச்சது சாமிகிட்ட வச்சு
வந்து நேரா சாமி ரூம்ல போய் சாமி முன்னாடி விழுந்து வணங்கிட்டு தான் வெளில வருவாங்க. அடுத்ததா.
வந்துட்டு வெளியில் வந்து யார் பெற்றோர்களோ யார் முன்னோர்களோ யார் மூத்தவர்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறதான் அந்த ஐதீகம், அந்த நிகழ்வு. அதோட இன்னைக்கு அந்த மாட்டுப் பொங்கல் நிறைவாக இருக்குமா?
அந்த மாட்டு பொங்கல்ல நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்மளுக்கு பிடிச்ச விஷயம்னு ஒண்ணு இருக்கும். இந்த பெரியவங்க கால்ல ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது.
ம்
அது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கு அந்த காலத்துல வந்து நம்மளோட அம்மா அப்பா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள்ல பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி.
பண்ணலாம் பண்ணலாம். ம் ஆசீர்வாதம் வாங்கலாமா? வாங்கலாம், வாங்குங்க எல்லாருமே. இந்த வருஷம் எல்லாருமே உங்கள்கிட்ட, உங்கள் கூட இருக்கக்கூடிய முன்னோர்கள்ட்ட, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுக்கு யார் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யார் உங்கள் கூட இருக்கிறாங்களோ எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம். ஃபோனில் பேசுங்க, சந்தோஷம் பேசுங்க. பொங்கல் அன்னைக்கு எல்லார்ட்டையும் கூ வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் இருந்தால் உங்கள் எல்லா நாட்டும் பேசுங்க. ம் வேறு என்ன?
இது வந்து எப்படின்னா, நீங்க போயும் ஆசீர்வாதம் வாங்கலாம். பெரியவங்க பக்கத்துல இருக்காங்க, அம்மா அப்பா இல்ல சொந்தக்காரவங்க, வயது முதிர்ந்தவங்க யாரா இருந்தாலும் சரி போய் வாங்கலாம்.
ம் நன்றி. ஆமாம் ஆமாம்,
இல்ல அவங்க உங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தியும் நீங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நாள் வந்து அந்த வாங்குற ஆசீர்வாதம் வந்து விலை மதிப்பு இல்லாதது.
நன்றி.
அதனால அந்த நாளை அதற்காக பயன்படுத்திக்கோங்க.
ஆனால் அது அடுத்த நாள் அதுக்கு தான் வச்சுருக்கு. காணும் பொங்கல் கன்னி பொங்கல்னு சொல்லி இதுதான் அந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமா, அதை பத்தியும் சொல்லிடலாம்.
இதே இந்த மாட்டு பொங்கலுக்கு வரும்போதே நமக்கு வந்து மஞ்சு விளையாட்டு வந்துடும்.
ஆமா.
அந்த காலத்தில் அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து வந்து குதிரை பந்தயம் வந்து வண்டி மாட்டு வண்டி பந்தயம், மாட்டு வண்டி வந்து கோல போட்டி, விளையாட்டு போட்டிக்கு போட்டிக்கு எல்லா போட்டிகளும் அந்த ஊரில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் வந்து இந்த விளையா இந்த யார் நம்ம விளையாட்டோட விளையாட்டு மக்களோட மக்களாக எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்கிறது பொங்கல் தான்.
ம். கோல போட்டி, விளையாட்டு போட்டிகள் எல்லாமே.
எல்லாம் கொண்டாடணுங்க. அப்படியே பேசுங்க, போங்க வாங்க, நாலு பேரை சந்திச்சிருங்க, பேசுங்க.
இப்போ என்னன்னா இந்த
இப் நீங்கள் மெட்ராஸில் இருக்கும்போது ஊரில் இருக்கும்போதெல்லாம் பாதி பேர் வீடே பூட்டி தான் வச்சுருக்கு. பக்கத்து வீடே பூட்டி தான் இருக்குது, எதிர்த்த வீடே பூட்டி தான் இருக்குது. பக்கத்தில் யார் என்னென்னு பொங்கல் எப்போ கொண்டாடுறாங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னு தெரியல.
இல்ல ஆச்சரியமா இருக்கு இத பார்க்கும்போது.
ம்
கதவு வந்து சாத்தி இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு வியப்ப குடுக்குது. நம்ம எந்த காலகட்டத்துல இருக்கோம், எப்படி பழகலாம், அ ரொம்ப வியப்ப குடுக்குற விஷயமா இருக்கு.
ம்
இந்த பொங்கலோட நிறைவு நாளா இருக்கிற இந்த காணும் பொங்கலே வந்து இதற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்
பேர்லயே இருக்கு பாருங்க, காணும் பொங்கல். நீங்க உறவினர்களோ, நண்பர்களோ, சுற்றத்தார போய் பார்க்கறதுக்காக தான் இந்த நிகழ்வே ஏற்படுத்தப்பட்டது. அதையாவது பயன்படுத்திக்கலாம் இல்லையா நம்ம?
நிறைய பேர் சுற்றுறது இந்த இடத்துல, அங்கே போகிறது, அங்கே போய் சேர்த்து புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, புதுசாக ம் கட்டு சோறு கட்டிட்டு.
ஆ. இல்ல இப்போ அந்த காலத்துல இந்த கட்டுசோறு கட்டிட்டு போவாங்க இல்லையா? அந்த ஆற்று பகுதிக்கு. அத பத்தின இத வந்து நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம்.
ஆமாம்மா, பெரிய நிகழ்வு தான். எங்கள் ஊரில் மன்னாரம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஏழு கிலோமீட்ரு.
ஆமா.
ஒரு நடந்தாலும் போக முடியாது. போனால் அவ்வளோ தூரம் போகணும், அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த இடத்துல புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, புதுசாக ஒரு நிறைய இடத்துல போய் நண்பர்களோட கூப்பிட்டு அந்த இடத்துல சாப்பாடு கட்டிட்டு போய் உட்காந்து சாப்பிட்றது, நிறைய நண்பரோட பழகிறது, புதுசாக புதிய நண்பர்கள் பழகிறது, எல்லாரையும் வந்து வணக்கம் சொல்கிறது, பழைய நண்பர்களை வந்து தொடர்புபடுத்துறது, அப்பா அம்மா எல்லா நண்பர்கள் உறவுகள் எல்லாரையும் சேர்ந்து பார்க்குறது. கண்டைய பண்டைய காலத்தில் நம்ம எல்லாத்தையும் நிறைய இடத்துல நம்ம காலத்தோட கோலம் வந்து நிறைய நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம மாறாமல் இருக்கணும். நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். காலம் எதுவும் மாறலை, நம்மளை மாற்றிக்கிட்டு இருக்கோம், நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மாறணும். அந்த காணும் பொங்கலில் உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் மாறி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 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 உணர்வாக
இந்த கட்டுசோறு கட்டிட்டு போற இடங்கள்ல, இந்த திருமணங்கள் முடிவாகிற விஷயங்களும் நிகழ்ந்திருக்கு இல்லையா?
ம் பேசுவோம் பேசுவோம். அது காணும் பொங்கலே எதுக்கான பொங்கல் ஏதாச்சும் ஒரு விழா வச்சு அந்த இடத்துல அந்த பொம்பளை பிள்ளைங்க பார்க்கும்போது இன்னார் வீட்டு பொண்ணு, இன்னார் வீட்டு பிள்ளை, இங்கே வேலை படிச்சது, இங்கே வேலை பார்க்குது, இங்கே படிக்குது, இங்கே வந்திருக்கு, இதை பார்க்குறது, இந்த பொண்ணு வந்திருக்கு, இங்கே பாருங்கள், இதை பின்னுங்க.
ஆ.
அப்போ தான் ஊருக்கு வருவாங்க எல்லோரும். அந்த விழா காலங்களில் வீட்டில் எல்லாம் இருப்பாங்க.
ஆமா.
வீட்டில் தான் இருக்கும்போது அந்த வீட்டில் பொண்ணை பார்க்குறது, மாப்பிள்ளையை பார்க்குறது, உறவுகளை பார்க்குறது, நண்பர்களை பார்க்குறது, இந்த இந்த மாமா வீட்டுக்கு போகிறது, தாத்தா வீட்டுக்கு போகிறது, ஆத்தா வீட்டுக்கு போகிறது, இப்படியெல்லாம் பார்ப்போம். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த நிகழ்வுகளை. அப்போ தான் பொண்ணே பார்க்க முடியும். இப்போ பொண்ணு எங்கே வேணாலும் இப்போ தான் இப்போ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொண்ணை போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிடுறோம். நம்மளே என்ன பண்ணுறோம், ஈஸியாக என்ன பண்ணுறோம், மெட்ராஸில் வேலை பார்க்குது, இந்த கம்பெனியில் வேலை பார்க்குது, பிரேக் டைம் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ஒன்றரை டு ரெண்டரை, நீங்கள் போய் பார்த்துருங்க பேசிக்கிறாங்க.
அவங்களே பார்த்து பேசிக்கிறாங்க. முடிவு பண்ணிடுறாங்க. இந்த கட்டு சோறுங்கிறது வந்து இந்த புளி சாதம், தயிர் சாதம். ஏன்னா இரண்டு நாட்கள் வந்து அ சாப்பிட்ட உணவுகளுக்கு எளிமையா இருக்கிற மாதிரியும், எல்லார் வீட்ல இருந்தும் ஒருத்தர் இன்னொருத்தரோட பரிமாறிக்கிறது, இந்த உறவு பழக்கங்கள மேம்படுத்திக்கிறதுக்கும் இது பெரிய வாய்ப்பு இல்லையா?
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அது இல்லாமல் அன்றைக்கி தான் என்ன பண்ணுவோம், காணும் பொங்கல் அன்றைக்கி தான் என்ன பண்ணுவோம், இந்த மார்கழி மாதத்தில் பிடிச்ச பிள்ளையார் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பழக்கம் இருக்கும்.
ஆ.
ஆனால் இந்த சில ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி தான் கரைப்பாங்க.
ம்.
அதை என்ன பண்ணுவோம், வயல்வெளி ஆற்றுல கொண்டு போய் அதை வந்து அந்த சா சாணி பிள்ளையார்னு சொல்லுவோம்ல, மோதிரம் மோதிரம் செஞ்சு சாயங்காலம் படைச்சி அதை கொண்டு போய் அந்த வயல்வெளியில் கரைச்சி வயல்வெளிக்கு நன்றி சொல்லிட்டு வந்துடுறது.
ம். அந்த கொழுக்கட்டை, மோதகம்.
இப்படி தான் வந்து தை மாதத்தை வரவேற்கிறது. ஒரு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயத்தை, புது வாழ்க்கையை தொடங்கக்கூடிய, புது வாழ்க்கையை அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த தை மாதம். அப்படி ஒரு பிறப்பு, அப்படி ஒரு நாலு நாள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த நாலு நாள் நல்ல ஒவ்வொரு முன்னூற்றி அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே அப்படி கொண்டாடணும், சந்தோஷமாக இருக்கணும். உறவுகள், நண்பர்கள், எல்லா நண்பர்களையும் உறவுகளையும் நல்லா உங்கள் கூடவே கவனித்து நல்லா சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை வாழணும். பொங்கல் எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருக்கோ உங்கள் வாழ்க்கையில் பொங்குதல் அப்படின்னா மகிழ்ச்சி பொங்கி உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக சந்தோஷமாக எல்லாம் இருந்து உங்கள் வாழ்க்கை எல்லாரும் கடவுளோட அனுக்கிரகம், நவக்கிரகங்களோட அனுக்கிரகம், பஞ்சபூதங்களோட அனுக்கிரகம், உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வாழ்க்கையில். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இந்த காலகட்டங்கள் காணும் பொங்கல் குலதெய்வம் கோயில் போவாங்க எல்லாருமே, இஷ்ட தெய்வம் கோயில் போவாங்க.
ஆமா, ஆமா.
குலதெய்வம் கோயில் போகாமல் யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்ல குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இல்லன்னா, நீங்க முருகப்பெருமான், காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல இருந்தா தாராளமா போகலாம்.
அப்படி ஒரு போகிறது. அதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜ ராஜேஸ்வரி அம்மனை தான் சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தான், சுவாமிநாதர் தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஒரு நிகழ்வு கொண்டாட சொல்லியிருக்காங்க.
சுவாமிமலை முருகன் கோவில்.
அப்படி ஒரு நிகழ்வு இந்த வாழ்க்கையை வந்து வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷம் கொண்டாடுங்க. பண்டிகைகள் உங்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல என்ன உங்களால் முடியுமோ அவ்வளோ தூரம் சந்தோஷம் செஞ்சு அதை சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் நன்றி சொல்லி இந்த ஒரு மகிழ்ச்சியான புத்தாண்டு பொங்கல் மற்றும் இந்த ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி உங்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லதொரு ஆண்டு அமையணும். நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு நானும் நான் வணங்கக்கூடிய ஆமைக்குலத்தையனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றொரு இனியதொரு நிகழ்வில் நல்லா பேச வர்றோம்.
இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப குறுகிய வட்டமுடையது. இதுக்குள்ள வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம மகிழ்வா இருக்கோமோ, அவ்வளோவுக்கு அவ்வளோ நம்மள அறியாமலே இந்த வாழ்வும் நம்மளுக்கு நிறைய மகிழ்ச்சியையும், வளத்தையும் கொடுக்கும். அதனால இந்த பொங்கல் பண்டிகைய நீங்க தொடக்கமா ஆரம்பிச்சு, உங்களோட வாழ்க்கைய நீங்க நல்ல முறையில சிறப்பா எல்லாருமே கொண்டு போகணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஆ இந்த தருணத்துல இந்த பொங்கல நீங்க மையப்புள்ளியா ஆரம்பமா எடுத்துக்கிட்டு, வருடம் முழுவதும் உங்களோட வாழ்நாள் முழுவதுமே உங்களோட வீட்ல மகிழ்ச்சியும், இன்பமும், வளமும் பொங்கி வழியட்டும் அப்படின்னு நாங்களும் அந்த இறைவன்கிட்ட இந்த நேரத்துல வேண்டிக்கிறோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.